Hi guys, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Mio collection வர நெக்ஸ்ட் வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். WhatsApp group link வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், என்ன ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோவில் நம்ம வந்து premium quality necklace set collections எல்லாமே வந்து பார்க்க போகிறோம். ஸோ சோக்கர் செட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து நம்மக்கிட்ட வந்து ரெடி ஸ்டாக்காக இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ப்ரைஸஸ் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்லேயே மென்ஷன் பண்ணியிருக்கேன். எல்லாமே வந்து உங்களுக்கு ப்ரீமியம் குவாலிட்டி செட்ஸ் தான். ஸோ நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸ்டாக் பார்த்தீங்கன்னா ரெடி ஸ்டாக் பார்த்தீங்கன்னா நிறைய பீசஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ப்ரைஸஸ் வந்து நான் ஸ்க்ரீன்லேயே மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ இதெல்லாமே வந்து உங்களுக்கு ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. இதில் கலர்ஸுமே வந்து நிறைய இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. லிமிட்டட் ஸ்டாக் தான் எல்லாமே வந்து உங்களுக்கு கலர்ஸ் பார்த்தீங்கன்னா டூ டூ பீசஸ் தான் அவைலபிளாக இருக்குது. ஸோ வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம ஃபர்ஸ்ட்டாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் மேட் ஃபினிஷில் இருக்க சோக்கர் செட் வந்து நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த சோக்கர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கெம்பு ஸ்டோன்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. சென்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லக்ஷ்மி ஐடால் வந்து வச்சு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இதுக்கு வந்து உங்களுக்கு பேக் செயின் அட்டாச் ஆகி வந்துடும். ஸோ இதுக்கு மேட்சிங்காக ஜிமிக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாக க்ரீன் கலர் கெம்பு ஸ்டோன் வச்ச மாதிரி ஜிமிக்கி வந்து வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேயுமே வந்து உங்களுக்கு ஸ்டட்டில் வந்து லக்ஷ்மி வந்து வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ காப்பர் பீட்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க ஹேங்கிங்ஸ். ஸோ சேம் இந்த நெக் சோக்கரே வந்து உங்களுக்கு ரூபி வித் க்ரீன் கலர் கெம்பு ஸ்டோன் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு ruby with green multi colour ஸ்டோன்ஸோட வந்துடும். ஸோ இதுக்கு மேட்சிங்காக ஜிமிக்கி பார்த்தீங்கன்னா சேம் இந்த பேட்டர்ன்லேயே வந்துடும். ஸோ இந்த சோக்கர் வித் இயரிங் செட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து just three forty rupees free ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். ஸோ சூப்பரான ஃபினிஷிங்கில் இருக்குது. வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. கலர் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஒன்று வந்து ஃபுல் க்ரீன் அவைலபிளாக இருக்குது, இன்னொன்று வந்து ரூபி வித் க்ரீன் அவைலபிளாக இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு செட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just three forty rupees free shipping மட்டும்தான். வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. லிமிட்டட் ஸ்டாக் தான் அவைலபிளாக இருக்குது. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் மேட் ஃபினிஷில் இருக்க நெக்லஸ் வித் இயரிங் செட் வந்து பார்க்குறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து நான் உங்களுக்கு ஃபுல்லாக க்ரீன் கலர் ஸ்டோன்ஸில் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ சென்டரில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக லக்ஷ்மிஸ் மாதிரி வச்சுருக்கு. ஸோ இதுக்கு மேட்சிங்காக இயரிங்ஸ் பார்த்தீங்கன்னா சேம் இந்த நெக்லஸ் பேட்டர்ன்லேயே வந்து உங்களுக்கு இயரிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்டட்டு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு லக்ஷ்மி பேட்டர்ன் வச்சு ஒரே ஒரு க்ரீன் கலர் ஸ்டோன் வச்சு கொடுத்துருக்காங்க. பேக் சைடு வந்து உங்களுக்கு புஷ்அப் டைப்பில் வந்துடும். ஸோ நெக்லஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டோட்டலாக ஃபைவ் கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ கலர்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஃபுல் ரெட் இப்போ நான் காமிக்கிறேன். ஸோ ஃபுல் ரெட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெட் கலர் ஸ்டோன்ஸ் அது லைக் மெரூன் கலர் ஷேடில் வந்து வச்சு கொடுத்துருக்காங்க. ஃபினிஷிங் ரொம்ப சூப்பராக இருக்குது. அந்த லக்ஷ்மியோட டிசைன் பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸ்டோன்ஸோட குவாலிட்டியுமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. பேக் சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரோப் அட்டாச் ஆகி வந்துடும். ஸோ இதுக்கு மேட்சிங்காக இயரிங்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டட் வந்து சேம் இந்த நெக்லஸ் பேட்டர்ன்லேயே வந்து உங்களுக்கு வந்துடும். ஸோ நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா மல்டி கலர் வந்து அவைலபிளாக இருக்குது. மல்டி கலரில் வந்து உங்களுக்கு Ruby with green colour stone mix பண்ணி கொடுத்துருக்காங்க. சேம் பேட்டர்ன் தான். இதுக்கு வந்து இயரிங்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெட் கலர் ஸ்டோன் வச்சு ஒரு இயரிங்ஸுமே வந்துடும். ஸோ நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா ஒரு ரெக்ஸோனா கலரில் வந்து பார்க்குறோம். ஸோ ரெக்ஸோனா கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லைட் ப்ளூ, லைட் க்ரீன் அந்த மாதிரி ஒரு ஷேடில் இருக்குது. ஸோ இதுவுமே வந்து உங்களுக்கு கலர் வந்து ஒரு கலர் வந்துடும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குது எல்லாமே. ஸோ நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா லைட் பேபி பிங்க். ஸோ இதோட இந்த கலருமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ ட்ரெஸ்க்கு மேட்சிங்காக நீங்கள் வேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் வந்து வேர் பண்ணலாம். ரொம்ப லோ பட்ஜெட் கலெக்ஷன் தான் இது. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just three forty rupees free shipping மட்டும்தான். வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ குவாலிட்டி வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஃபைவ் கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஒரு ஒரு செட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just three forty rupees free shipping மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரீமியம் மேட் ஃபினிஷில் இருக்க மினி சோக்கர் செட் வந்து பார்க்குறோம். ஸோ இது வந்து கிட்ஸுக்கு வந்து வேர் பண்ணுற மாதிரி சூப்பராக சிம்பிளாக கொடுத்துருக்காங்க. வெரி லைட் வெயிட்டில் இருக்குது. ஸோ சென்டரில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு பட்டர்ஃப்ளைன் வந்து வச்சு கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு ஃபுல் ஃபுல் ஒயிட் கலர் ஸ்டோன்ஸோட இருக்குது. ஸோ இதுக்கு மேட்சிங்காக இயரிங்ஸ் பார்த்தீங்கன்னா சேம் இந்த பெண்டன்ட் மாடலே வந்து கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக ஒயிட் கலர் ஸ்டோன்ஸ்லேயுமே கொடுத்துருக்காங்க. பேக் சைடு வந்து உங்களுக்கு புஷ்அப் டைப்பில் வந்துடும். ஸோ இந்த சோக்கர் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ரோப் அட்டாச் ஆகி வந்துடும். பேக் செயின் வேணும் அப்படின்னா தேர்ட்டி ஃபைவ் மட்டும் எக்ஸ்ட்ரா பே பண்ணி நீங்கள் பேக் செயின் வாங்கிக்கலாம். ஸோ ரோப் வந்து உங்களுக்கு இந்த ப்ரைஸ்க்கே வந்துடும். ஸோ இந்த சோக்கர் வித் இயரிங்ஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just three thirty rupees free shipping மட்டும்தான். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க finishing. So copper finishing matte ஃபினிஷிங்கில் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just three thirty rupees free shipping மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா மைக்ரோ கோல்ட் பாலிஷில் வந்து ஒரு ஏடி நெக்லஸ் செட் வந்து பார்க்குறோம். ஸோ இது வந்து உங்களுக்கு எயிட்டீன் இன்ச் கிட்ட வந்துடும் இந்த நெக்லஸ் வித் பேக் செயினோட உங்களுக்கு வந்து டோட்டலாக டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வந்துடும். ஸோ நெக்லஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பீகாக் மாடலில் வந்து மல்டி கலர் ஸ்டோன்ஸோட கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு மேட் கிடையாது, micro gold polish. So back சைடுமே வந்து ஃபினிஷிங் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இது வந்து உங்களுக்கு பேக் செயின் அட்டாச் ஆகியே வந்துடும். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just three double nine free shipping மட்டும்தான். வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ ஃப்ரீ ஷிப்பிங் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மட்டும்தான் ஃப்ரீ ஷிப்பிங். அதர் ஸ்டேட் வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணி நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸோ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு ஜஸ்ட் த்ரீ டபுள் நைன் மட்டும்தான். வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. சூப்பராக கொடுத்துருக்காங்க ஃபினிஷிங். ஸோ சிங்கிள் பீசஸ் தான் அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க.
ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குற செட் பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் மேட் ஃபினிஷில் இருக்க சோக்கர் நெக்லஸ் வந்து பார்க்குறோம். ஸோ இந்த சோக்கர் நெக்லஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பீகாக் மாடல், டக் மாடலில் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இது வந்து உங்களுக்கு ஜிமிக்கி டைப்பில் வந்து இயரிங்ஸ் கொடுத்துருக்காங்க. சேம் பேட்டர்ன்லேயுமே வந்து உங்களுக்கு நெக்லஸ்லையுமே கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு ஒரு பேர்ல் பீட்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. ஃபினிஷிங் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ ப்ரீமியம் மேட் ஃபினிஷில் கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு ரோப் அட்டாச் ஆகி வந்துடும். பேக் செயின் வேணும்னா தேர்ட்டி ஃபைவ் மட்டும் எக்ஸ்ட்ரா பே பண்ணிக்கோங்க. ஸோ இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just four double nine free shipping மட்டும்தான். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு மல்டி கலர் வந்து நான் காமிச்சிருக்கேன். இதுலேயுமே வந்து உங்களுக்கு ஃபுல் ஒயிட், ரூபி வித் ஒயிட்டுமே வந்து அவைலபிளாக இருக்குது. வேணும்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப்பில் கேளுங்க, ஃபோட்டோஸ் அனுப்புகிறேன். ஸோ இப்போ ஹேண்ட் ஸ்டாக் பார்த்தீங்கன்னா மல்டி கலர் வந்து இருக்குது. வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just four double nine free shipping மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் மேட் ஃபினிஷில் இருக்க ஒரு நியூ மாடல் நெக்லஸ் செட் வந்து நெக்லஸ் செட் வந்து பார்க்குறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு நான் மல்டி கலர் ஸ்டோன்ஸ் வந்து நான் காமிச்சிருக்கேன். இதுலேயே வந்து உங்களுக்கு full white available, ruby with ஒயிட்மே வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ மல்டி வந்து உங்களுக்கு சிங்கிள் பீஸ் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. ஸோ இது வந்து உங்களுக்கு ஒரு நியூ மாடலில் ஜிக்ஸாக் பேட்டர்னில் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது ஃபினிஷிங். ஸோ கீழே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஒரு ரவுண்ட் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. மேட்சிங்காக இயரிங்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நெக்லஸ் மாடலே வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது ஃபினிஷிங். ஸோ மல்டி கலர் ஸ்டோன்ஸோடு இருக்குது. ஸோ இது வந்து உங்களுக்கு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just five fifty rupees free shipping மட்டும்தான். ஸ்டோன்ஸோட குவாலிட்டி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது சொல்லிட்டு. நைட் டைமில் வேர் பண்ணிங்கன்னா செம்ம கிராண்டாக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Just five fifty free shipping மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்க சோக்கர் நெக்லஸ் செட் வந்து பார்க்குறோம். ஸோ இந்த சோக்கர் நெக்லஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மல்டி கலர் ஸ்டோன்ஸில் வந்து கொடுத்துருக்காங்க. பேர்ல் பீட்ஸ் ஹேங்கிங்குமே இருக்குது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து just seven double nine free shipping மட்டும்தான். ஸோ ப்ரீமியம் குவாலிட்டியில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்டோன்ஸோட குவாலிட்டியுமே வந்து சூப்பராக இருக்குது. ஸோ இதில் வந்து உங்களுக்கு டிசைன் பார்த்தீங்கன்னா பீகாக் மாடல்லாம் வச்சு கொடுத்துருக்காங்க. மல்டி கலர் ஸ்டோன்ஸோட இருக்குது. ஸோ பெண்டன்ட் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ரொம்ப சூப்பர் குவாலிட்டியில் வந்து கொடுத்துருக்காங்க. சென்டரில் பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு ரூபி ஸ்டோன்ஸோட இருக்குது. இதுலேயுமே வந்து உங்களுக்கு பேர்ல் பீட்ஸ் ஹேங்கிங் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு மேட்சிங்காக இயரிங்ஸ் பார்த்தீங்கன்னா பெண்டன்ட் மாடலே வந்து இயரிங்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. பதக்கம் டைப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. குவாலிட்டியுமே வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில் கொடுத்துருக்காங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் இயரிங்ஸ் மட்டுமே செப்பரேட்டாக எடுத்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் வரும். பட் நீங்கள் வந்து நெக்லஸ் வித் இயரிங்ஸ் செட்டோட ப்ரைஸ் பார்த்து seven double nine free shipping மட்டும்தான். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பர் குவாலிட்டியில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் குரூப் லிங்க் அந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வேணும்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you so much வாட்சிங்.